ஹலோ ஆல், நமஸ்காரம். ஒரு 4 நாள் முன்னாடி ரிஷிகேஷ், ஹரித்வார், தேவப்பிரயாக் யாத்திரை போயிருந்தேன் நான். அதை பற்றின ஒரு என்னுடைய ஒரு அபிப்பிராயத்தை உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான்னு. கங்கையிலெல்லாம் குளித்து நல்ல புண்ணியங்கள்லாம் தேடிண்டாச்சு. இதை கேட்குற நீங்கள் நிறைய பேர் வந்து ரிஷிகேஷ்க்கும் ஹரித்வாருக்கோ தேவப்பிரயாக்கெல்லாம் டூர் போயிட்டு வந்திருப்பேன். எனக்கு அங்கே போனப்போ அங்கே இருக்கும்போதே ஒரு விஷயம் தோணித்து. இந்த ஹரித்வாரில் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அந்த கங்கை கரையில் உட்காந்துருந்தோம். ஹார்த்திலாம் பார்த்து மனசெல்லாம் நெகிழ்ந்து எல்லாம் ஆச்சு. எனக்கு அங்கே உட்காந்துருக்கும் போது நான் பக்கத்தில் இருந்த வாக்கிட்டெல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னாக்கா, நூற்றுக்கணக்கான ஜனங்கள் வந்து அந்த கங்கையில் குளிக்கிறான். இத்தனைக்கும் நாங்கள் உத்தராகண்ட் அந்த டயத்தில் போயிருந்தப்போ லேண்ட்ஸ்லைட்ஸ்லாம் இருந்ததுனால தண்ணி கிளியராகவே இல்லை, மட்டோட குழம்பி தான் வந்தது, மண்ணோட சேரோட. குளிச்சவா யாருமே ஐயோ மண்ணெல்லாம் ஒட்டிக்கிறதே அப்படின்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. ஒரு அம்மா கிட்ட மடியில் குழந்தை எப்படி விளையாடி தவழி எல்லாம் பண்ணுமோ அப்படித்தான் அந்த கங்கா மாதா கிட்ட அவ அந்த தண்ணியில இறங்கி பண்ணினான். மரியாதைங்கிறது நர நரால் நரத்துல நரம்புலேருந்து மசில்ஸ்லேருந்து செல்லுலேருந்து எல்லாத்துலேயும் இருக்கு அவளுக்கு கங்கா மாதா மேலே. இப்போ இதை பார்த்து உனக்கு ஏன் கஷ்டமா இருந்ததுங்கிறலா? காவேரி கரையில பிறந்து வளர்ந்துட்டோமா? காவேரி தாய் என்ன பாவம் பண்ணாலோ நம்மளாம் காவேரி தாய்க்கு பிறந்திருக்கோம். கங்கா மாதா என்ன புண்ணியம் பண்ணாலோ அவாள்லாம் கங்காக்கு பிறந்திருக்கா. பாருங்க, இங்க பாருங்க, நீங்க பாலத்தை கிராஸ் பண்ணும்போது கூட பார்த்தேன்னா ஒருத்தன் அப்படிதான் தண்ணியை ஊன்னு எடுத்து பூ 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 பூன்னு கங்கா காவேரி மேலே துப்புவான். இன்னொரு மாமி வந்து நன்னா புடவைக்கு சவுக்காரத்தை எடுத்துன்னு வந்து தேய்ச்சி சோப்பா போட்டு அந்த சவுக்கார தண்ணியை காவேரியில் தள்ளுவான். அங்கேயே கீழே மீன் சுத்தின்னு இருக்கும், அதுவும் அந்த தண்ணி தான் குடிக்கும். இன்னொருத்தர் அழுக்கு போக சோப்பா போட்டு நன்னா தேய்ப்பா காவேரியில். அதாவது இவாள்லாம் என்ன பண்ணுறான்னா காவேரி கரைக்கு போய் அந்த தண்ணியை யூஸ் பண்ணுறான். ஆனால் அங்கே என்ன பண்ணுறான்னா கங்கா மாதா கிட்ட போய் அவகிட்ட ஸ்நானம் எடுத்துட்டு புண்ணியத்தை தேடிக்கிறான். எண்ணத்திலேயே வித்தியாசங்கள் இருக்கு பார்த்தீங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை. இத்தனைக்கும் காவேரி தாய் நீங்க குடகுலேருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் பூம்புகார் வரைக்கும் பாருங்க, காவேரி பாய்கின்ற அத்தனை இடங்கள்லுமே செழுமையா வச்சுட்டு இருக்காவோ. வெறும் நிலத்தை மட்டும் செழுமையா வச்சுக்கல, புத்தியும் செழுமையா வச்சுட்டு இருக்கா. காவேரியோட பெல்ட் ஃபுல்லா பார்த்தேன்னா அந்த சிவிலைசேஷன், அந்த பீப்புள் எல்லாம் விஸ்டம் நிறைஞ்ச மனுஷா தான் இருப்பா. சோப்பில் அங்கேயும் ஏப்ப சாப்பையே கிடையாது. அறிவு கூர்மையான பிரதேசமா இருக்கும் காவேரி பாய்கின்ற பிரதேசம்லாம். அப்போ மற்றவனுக்குலாம் அறிவு இல்லையான்னு கீழே கமெண்ட் போடாதீங்க.
மற்ற ரிவர்ஸ்க்கும் இருக்கும், ஆனால் இது top to bottom, starting to end எல்லாமே வந்து லேண்டு மட்டும் ஃபர்டைல் இல்லை, பிரெயினும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். விஸ்டம் நிறையா, இன்ட்யூட்டிவ் ஸ்பிரிட்ஸ் நிறையா. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணால் பாருங்கள், காவேரி பாயிற இடம். காவேரி தாய் வெறும் நமக்கு உணவுக்கு மட்டும் இல்லை, செழுமைக்கு மட்டும் இல்லை, புத்திக்கும் ஞானத்துக்கும் கூட அவ தான் வழிவகுத்திருக்கா காவேரி பெல்ட்டில். ஆனால் நம்ம திருப்பி அவளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாயை கொப்பளிச்சுண்டு வேறு என்னென்னமோ பண்ணிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கோம். அதாவது தண்ணியை யூஸ் பண்ணுறோம்னு நினச்சி தான் நம்ம காவேரி கரைக்கு இறங்குறோம். அங்கே அவெல்லாம் எப்படி இறங்குறான்னா, கங்கா மாதா இவளை தொட்டா, இவன் நம்ம மேலே பட்டா நம்மளுக்கு புண்ணியம், இது அம்மான்னு நினச்சின்னு இறங்குறான். வித்தியாசம் இருக்கா? நிறைய இருக்கு பாருங்க. அப்போ இந்த எண்ணத்தை அந்த படித்தவ படிக்காதவா இந்த பாமர மக்களுக்கு அங்கே இருக்கிற அந்த நார்த்தில் இருக்கிறவாளுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பா? பரம்பரை பரம்பரையாக குடும்பங்கள் தான் சொல்லி கொடுத்துருக்கோம். ஏன்னா கவர்மெண்ட்டா இஷ்யூ பண்ணுறது? பரம்பரை பரம்பரையாக குடும்பங்கள் தான் சொல்லி கொடுத்துருக்கோம். அப்பா அம்மா குழந்தைகளுக்கு, தாத்தா பாட்டி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருப்பா, பாருடா கங்கா தாண்டா நமக்கு, உனக்கு எப்படி ஒரு அம்மாவோ அதே மாதிரி அந்த தாயும் அந்த ரிவரும் ஒரு அம்மா, அந்த நதியும் ஒரு அம்மா அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளர்க்குறான். நம்மெல்லாம் அந்த விஷயத்துல ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ்டாக இருந்துட்டு போயிட்டோம். அதனால தான் நமக்கு அடுத்து வர ஜெனரேஷன் நம்மளை விட மோசமாக இருக்கு. தண்ணியை எப்படி ஸ்பாயில் பண்ணலாம் இப்படி பார்த்துட்டு இருக்கு. அது அம்மா நினைச்சாதானே அதை மதிக்க தோணும். நம்ம யாரும் காவேரி தாய்னு பேருக்கு தான் இருக்கே ஒழிஞ்சு மதிக்கிறதே இல்லை. அங்கே கங்கைக்கு ஹார்த்திலாம் காமிச்சா, இப்போ யமுனைக்கு டெல்லியில் எங்கேயோ காமிச்சுட்டு இருக்கா. யமுனாக்கும் ஆர்த்தி வந்துருத்து, கங்காக்கு நிறைய இடங்கள்ல ஆர்த்தி இருக்கு. நம்ம காவேரி தாய்க்கு எப்போ இப்படி ஒரு ஹார்த்தி வரப்போகிறதோ தெரியல. எண்ணம் தானே வாழ்க்கை. நம்ம தாய் நம்ம காவேரியை நம்ம மதிக்கலைன்னா வெளியிலேருந்து வரவன் எப்படி மதிப்பான்? அந்த காவேரி தாய் நமக்கு செழுமையை எப்படி தருவா? நமக்கு தான் கிராட்டிடியூடே இல்லையே. யோசிச்சு பார்க்கலாமா? நமஸ்காரம்.